உகந்தை மலைமுருகன் பாதயாத்திரை இரண்டாயிரத்து இருபத்தைந்து கிழக்கிலங்கையிலே புகழ்பெற்ற முருகன் ஆலயமாகவும் முருகனது ஆறுபடை வீடுகளுக்கு ஒப்பான ஆலயமாகவும் போற்றப்படுகின்ற உகந்தை மலைஸ்ரீ முருகன் தேவஸ்தானத்தின் இவ்வாண்டுக்கான ஆடிவேல் மகோற்சவத்தை முன்னிட்டு கடந்த வருடத்தைப் போல் இவ்வருடமும் கோலாவில் ஸ்ரீ அர்த்தனா அர்த்தனாகொட்டீஸ்வரர் கூட்டு பிரார்த்தனை சபையினரின் தலைமையில் பக்தி பூர்வமான ஒரு பாதயாத்திரை இனிதே நடைபெற்றது தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆட்சி செய்யோ ஏ சாமி முருகனையா வெற்றி வேல் முருகனுக்கு in சாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் என்பார் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேலன் என்பார் குரு என்பார் முத்து குமாரன் சூரனை கூறு போட்டவனா சுனாமியை விரட்டி விட்டவனா போகர் கொடுத்த பொக்கிசமாத பிரியனாம் பத்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன தமிழ்ச்செல்வன் என்பார் சீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலையாண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானவடி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் குரு என்பார் அவ்வையிடம் ஆசி பெற்றவனா பாடம் சொன்னவனா கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தமிழ்காத்த தெய்வமா வாகனத்தில் சித்தனா சஷ்டி கவசம் கொண்டவனா அப்படி பட்டு ரொம்ப ரொம்ப சின்னவனா முருகே குடியான்பார் பழனிமலைநாதன் என்பார் பணவழன்